வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் Swiss Mala. நான் நல்ல நிலைமை இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி? நீங்கள் எல்லாரும் நல்ல நிலைமை இருப்பீங்கன்னு சொல்லி தான் நினைக்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய வீட்டு தோட்ட காணொளியினுடைய மூன்றாவது வாரம். இந்த மூன்றாவது வாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சியை தான் எட்டி இருக்குது. அந்த என்னென்ன வளர்ச்சியெல்லாம் எட்டி இருக்குதுன்னு சொல்லி காட்ட போகிறேன். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து முக்கியமான காணொளி வந்து இஞ்சி வளர்ப்பு. அந்த இஞ்சியை எப்படியெல்லாம் வளர்த்து எடுக்கலாம்ன்றதை பற்றி தான் மெயினாக காட்ட போகிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவிஸின் காலநிலை கொஞ்சம் மழையாக இருக்குது. ரெண்டபடியாக என்னுடைய தோட்ட நிலத்தில் உங்களுக்கு காணொலியை எடுத்து காட்டுறதுக்கு எனக்கு இன்றைக்கு வசதியாக இருக்கு இல்லை. ரெண்டபடியாக நான் வீட்டுக்குள்ளேயே என்னென்ன வேலைகளை இந்த வீட்டு தோட்ட வேலைக்கான ஆயத்தங்களை செய்திருக்கிறேன். அதிலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மெயினாக அந்த இஞ்சி வளர்ப்பை எப்படி செய்யலாம்னு சொல்லித்தான் இன்றைக்கு நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இது வந்து என்னுடைய தோட்ட வேலையை ஆரம்பித்து வந்து மூன்றாவது வாரம். மூன்றாவது வாரத்திலேயே நல்ல ஒரு வளர்ச்சியை தான் எட்டி எட்டி இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் என்னுடைய தோட்ட வீட்டு தோட்ட வேலை சம்பந்தமான காணொலியை உங்களுக்கு நான் தர்றதுக்கு காத்திருக்கிறேன். ஏன்னு சொன்னால் மிகவும் ஒரு சந்தோஷமான ஒரு ஒரு விஷயமாக தான் இந்த வீட்டு தோட்ட வேலை வந்து அமைஞ்சு கொண்டு இருக்குது. நல்ல ஒரு புத்துணர்ச்சியை தருகிறது. அந்த புத்துணர்ச்சி, அந்த நல்ல ஒரு சந்தோஷம் எல்லாத்தையும் உங்களோட சேர்ந்து நானும் பகிர்ந்து கொள்ளணும்னு சொன்ன ஆசையில தான் உங்களுக்கு ஒவ்வொரு வாரமும் என்னுடைய வீட்டு தோட்டத்தில் என்னென்ன வளர்ச்சியை நான் காண்றேன்றதை உங்களுக்கு நான் பதிவு செய்து தரப்போகிறேன். என்னபடியாக நீங்கள் தவறாமல் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் என்னுடைய வீட்டு தோட்ட காணொலியை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த காணொலியும் வந்து அமோகமான வெற்றியை தான் எனக்கு தந்திருக்குது என்று தான் நான் நினைக்கிறேன். ரெண்டபடியாக நீங்களும் இதை பார்த்துட்டு இன்னும் மேலும் மேலும் என்னுடைய வீட்டு தோட்டத்தை எப்படி மெருகூட்டலாம்னு சொல்லி நீங்கள் எனக்கு கொமெண்டில் சொன்னீங்கன்னு சொன்னால் நானும் வளர்ச்சி அடைவேன். ரெண்டபடியாக உங்களோட ஆதரவை எதிர்பார்த்து நான் இந்த காணொலியை ஆரம்பிக்கிறேன். நீங்கள் முழுமையாக இந்த காணொலியை பார்த்தீங்கன்னு சொன்னால் தான் என்னென்ன விதைகள், பரப்புகள், நாற்றுக்கள் எல்லாம் எப்படி எப்படி வளர்ந்திருக்கிறது என்று சொல்லி நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். ரெண்டபடியாக வாங்க நாங்கள் காணொலிக்குள்ளே போவோம், பார்த்து மகிழ்வோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இஞ்சி இலை வந்து நான் மண்ணுக்குள்ளே தாட்டு விட போகிறேன். கொஞ்ச நாள் மண்ணுக்கு மேலே வச்சுருந்தேன் நான். இப்போ இதை நான் மண்ணை கொஞ்சம் நல்ல வடிவாக பதப்படுத்தி நல்ல சொறி சொறி மண்ணாக எடுத்துட்டு அதுக்குள்ளே நான் வச்சு விட போகிறேன். நார்மலாக இஞ்சி வளர்ப்புக்கு வந்து இந்த குறுமணல்னு சொல்லி தானே, அந்த மணலுக்குள்ளே வச்சா தான் ஹெதியாக வளர்ச்சி அடையும்னு சொல்லி சொல்லுவினோம். ஆனால் எனக்கு அந்த மண் இங்கே கிடைக்கல. நான் இந்த மண்ணை தான் நல்ல வடிவாக பதப்படுத்திட்டு இதுக்குள்ளே வந்து கொஞ்சம் தாட்டு வைக்க போகிறேன்.
அப்படி என்று அப்படி தாட்டு வைக்கக்குள்ள சில வழியில் நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்குமென்று நினைக்கிறேன். பார்ப்போம், முயற்சி செய்து பார்க்குறேன். என்னென்னு சொன்னால் நான் வந்து முதல் தடவையாக தான் இந்த இஞ்சியை வந்து நட்டெடுக்க போகிறேன். என்றபடியாக என்னுடைய முதல் முயற்சி வெற்றி அளிக்குதா இல்லையான்னு சொல்லி செய்து பார்த்தா தான் தெரியும். என்றபடியாக நாங்கள் எதையும் செய்து பார்க்காமல் முயற்சி செய்யாமல் வளர்ச்சி அடைய இயலாது. என்றபடியாக நாங்கள் அதை முயற்சி செய்து பார்ப்போம். இப்போ நான் நல்ல மண்ணை நல்லா சொறி சொறியாக எடுத்திருக்கிறேன். கையாலேயே நல்ல வடிவாக சொறியாக்கிட்டேன். இப்போ இதுக்கு கொஞ்சம் தண்ணி ஸ்ப்ரே பண்ணி இப்போ மூன்றாம் மாதம் கடைசியில் நிற்கிறோம். அதாவது மார்ச் மாத கடைசியில் நாங்கள் நிற்கிறோம். நான் இதை கொண்டே வந்து அஞ்சாம் மாதம் மே மாதம்தான் நாங்கள் இதை வெளியில் வைக்க வேணும். நல்லபடியாக அதுக்கு முதல் நாங்கள் இப்படி ஒரு உள்ளரங்கமான இடத்துல வச்சு பாதுகாக்கிறது தான் நல்லது. இப்போ அதுக்கேற்ற மாதிரி தான் நான் தயார் செய்து கொண்டிருக்கிறேன்.
இப்போ நான் போடுற இந்த மண்ணை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து கிழங்குகள் விரைவாக வளரக்கூடிய ஒரு மண் தான். அந்த மண்ணைத்தான் நான் மேலால் போட்டு கொண்டிருக்கிறேன். இஞ்சி கிழங்குன்னு தானே சொல்லுவோம். என்னபடியாக கரட் உருளைக்கிழங்குகள் வளரக்கூடிய மண்ணைத்தான் நான் இப்போ இதுக்கு போட்டு கொண்டிருக்கிறேன். என்னபடியாக இஞ்சியும் கிழங்காக இருக்கிறபடியாக நிலத்துக்கு அடியில் வர்ற கிழங்கு வகைகளில் ஒன்று தான் இஞ்சியும் இஞ்சி பயிரும். என்றபடியாக நான் அதுக்கு உரிய மண்ணை தான் நான் இப்போ மேலால் போட்டு கொண்டிருக்கிறேன். அதாவது கிழங்கு வகைகளுக்கு பாவிக்கிற மண் தான் இந்த மண். இந்த இஞ்சி கிழங்குகள் வந்து முற்றிலுமே மூழ்கிற தன்மையில் நாங்கள் மண்ணை போடக்கூடாது. சும்மா மேலால் அப்படியே தூவி விட வேணும். தூவி விட்டுட்டு தான் நாங்கள் இதுக்கு மேலே தண்ணியை ஸ்ப்ரே பண்ண வேணும். என்றபடியாக நான் கணக்க மண் மேலால் போட இல்லை, ஒரு கொஞ்சமாக தான் போட்டிருக்கிறேன். இதை நான் ஏற்கனவே இப்போ இந்த இதையெல்லாம் காணொலிப்படுத்தியிருந்தேன். நான் இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் கடையில் வாங்கினான் இந்த பீட்ரூட் கண்டுகளை. அதே நேரத்தில் நான் நாற்றுகளும் போட்டிருக்கிறேன் பாருங்கோ, தெரியுது. அதுவும் நல்ல ஒரு வளர்ச்சியை தான் கொடுத்து கொண்டு இருக்குது பாருங்கோ. அதுதான் பீட்ரூட் நாற்று விதைகள். இது வந்து நான் போட்ட ஒரு போனன் வகையில் ஒன்று தான். ஆனால் இன்னும் சரியான வளர்ச்சி அடையலை. ஆனால் இப்போ தான் விதைகள் எல்லாம் அப்படியே துளி பருப்புகள் எல்லாம் வளரக்கூடிய மாதிரி மண்ணிலேருந்து துளித்து கொண்டு வருகுது. அதைத்தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் நான் உங்களுக்கு ஆரம்பத்தில் வந்து காட்டினேன் எப்படி இதை விதைச்சினான்னு சொல்லி. இன்றைக்கு பாருங்கோ, இது ரெண்டாவது வாரத்தில் இப்படி ஒரு வளர்ச்சி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து இப்படி ஒரு வளர்ச்சியில் நிற்கிது. இது ஒரு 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 வெற்றிகரமான வளர்ச்சி என்று தான் சொல்லணும். என்னென்னு சொன்னால் அவ்வளோ அதுக்கு பெருசாக வளர்ந்துருக்கு. ஆனால் அஞ்சாம் மாதத்துக்கு இன்னும் நாள் கிடக்குது. என்றபடியாக இது இந்த உள் வீட்டுக்குள்ளேயே பெரிய மரமாக வளர்ந்துடும் போல கிடக்குது. கொழி கொண்டே வெளியில் வைப்போமா இல்லையான்ற ஒரு சூ சூழ்நிலையில் இருக்கிறேன். என்றபடியாக இந்த போனன் வகைகளை இப்போ வைக்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். வச்சா என்ன நடக்குமென்றது தெரியல, பாப்பம் பொறுத்திருந்து. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரு பெப்பர்மெண்ட் தான். பாருங்கோ, நான் வெட்டி வச்சது உங்களுக்கு கிளாஸில் பார்த்த நீங்கள் வேர் வந்தது. இப்போ இன்றைக்கு வந்து இன்றைய நிலைமையில் மூன்றாவது வாரத்தில் எப்படி வந்திருக்கிறத சொல்லித்தான் நீங்கள் பார்க்குறீங்க. பாருங்கோ, இதுவும் ஒரு நல்ல வளர்ச்சியை தான் தந்திருக்கு. அதாவது நான் வெட்டி அந்த பெப்பர்மெண்ட் இந்த மரத்தை ப வெட்டி க்ளீன் பண்ணி கொண்டு இருந்தேன்னா பாருங்கோ இவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சிருக்குதுன்னு சொல்லி. இதுதான் தாய் தாய் கன்றுகள், அதனுடைய குழந்தைக்கு கன்று தான் இது. அதிலேருந்து தான் வளர்ச்சியை நான் பார்த்துருக்கிறேன். பாருங்கோ, நான் வெட்டி விட்டதால் இந்த தாய் பெப்பர்மெண்ட் கன்றுகளும் நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுத்து கொண்டு இருக்குது. அதே நேரத்தில் புதுசாக உருவாகியிருக்கு. வெந்தயம் நாற்று போட்டது உங்களுக்கு காட்டினான். அதுலேருந்து இன்றைக்கு எப்படி வளர்ச்சி அடைஞ்சிருக்குதுன்றதை சொல்லி தான் நீங்கள் பார்க்குறீங்க. பாருங்கோ, நல்ல ஒரு வளர்ச்சி தான் கிடைச்சிருக்குது. அதாவது மூன்றாவது வாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. ஆனால் சில பேர் சொல்லுவினம் மூன்று வாரத்திலேயே இன்னும் அமோகமான வளர்ச்சியை தந்திருக்கணும்னு சொல்லி. எனக்கு முதல் திறந்தானே என்றபடியாக நான் இதை வீட்டு தோட்டத்தை நானும் படித்து படித்து தானே செய்து கொண்டிருக்கிறேன். என்றபடியாக இது மூன்றாவது வாரத்தில் ஒரு வெற்றிகரமான ஒரு வெந்தய வளர்ச்சின்னு தான் நான் சொல்லுவேன். அநேகமாக இன்னும் இரண்டு வாரங்களில் இதை அறுவடை செய்து நான் ஒரு நல்ல ஒரு கடையில் ஒன்று செய்து உங்களுக்கு அதை காணொலியாக காட்டுவேன். மிகுந்த சந்தோஷத்தோட. பாருங்க, இந்த விதைகளெல்லாம் நான் மூன்றாவது வாரத்தில் போட்டிருக்கிறேன். அதை அந்த விதைகள் தான் பார்க்குறீங்க. இதெல்லாம் புதுசாக வேண்டி இப்போ போட்டிருக்கிறேன். அடுத்தடுத்த வாரங்களில் இதுவும் நல்ல ஒரு முளைச்சி வரக்கூடிய ஒரு துளிர் விடக்கூடிய நிலைக்கு வரும்னு சொல்லித்தான் நான் நம்புகிறேன். எல்லாத்தையும் பயிரிட்டு கொண்டு இருக்கிறேன். அதே நேரத்தில் பார்த்திங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அடுத்த வாரத்தில் இன்னுமே ஒரு சர்ப்ரைஸான காணொலியில் தான் உங்களுக்கு நான் தர்றதுக்கு காத்திருக்கிறேன். அதை என்னன்னு சொல்லி நீங்கள் என்னுடைய தோட்ட வீட்டு தோட்ட காணொலியை தொடர்ந்து பார்க்குறதால நீங்கள் தெரிஞ்சு கொள்ள முடியும். அதே நேரத்தில் பல பேர் என்னுடைய காணொலியை பார்க்குறீங்க, ஆதரவு தாரீங்கள், நன்றி. ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்கிறீங்களோ இன்னும் தெரியல. தொடர்ந்து என்னுடைய காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு ஒரு பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும்.
இந்த கன்றுகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் இனிப்பான சோழன் கண்டு தான் விதைகள் போட்டனா நீங்கள் பார்த்துருப்பீங்கள். இப்போ வந்து நல்ல வடிவாக இலை விட்டு வந்திருக்குது. நல்ல ஒரு வளர்ச்சியை தான் இதுவும் தந்திருக்குது. என்னபடியாக நாங்கள் இதை இன்னும் கொஞ்சம் வளர விட்டுட்டு வேறொரு தொட்டியில் மாற்றி எடுப்போம். இந்த காணொலி எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை நீங்கள் அழுத்தினா தான் நான் போடுற காணொலி எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். என்னபடியாக நீங்கள் உங்களோட கொமெண்டை எனக்கு தெரிவிக்கிறது மூலம் நான் மூலம் நானும் வளர்ச்சி அடைந்து கொள்ளலாம். இதே போன்ற காணொலியை நான் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி ஒவ்வொரு திங்கட்கிழமையும் உங்களுக்கு தர நான் காத்திருக்கிறேன். இதோட இந்த காணொலியை நான் முடிவுக்கு கொண்டு வர போகிறேன். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கன்றுகள் எல்லாம் நான் கடையிலும் வேண்டி வச்சிருக்கிறேன். சரியான பருவம் வந்தோடனே, சரியான காலநிலை வந்தோடனே நான் வெளியில் கொண்டு நடுறதுக்காக எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறேன். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாற்றுகளும் நான் போட்டேனான் தானே அதனுடைய வளர்ச்சிகளையும் உங்களுக்கு நான் வடிவாக காட்டியிருக்கிறேன். பாருங்க, பீட்ரூட் வந்து காட்டியிருக்கிறேன். அதே நேரத்தில் மிளகாய் கொட்டைகள் எல்லாம் போட்டிருந்தேன் நான். அதெல்லாம் இன்னும் சரியான வளர்ச்சி அடையலை. ஆனால் பாருங்க, இந்த மிளகாய் கட்டைகளெல்லாம் போட்டிருக்கோம். இதுக்குள்ள வந்து அதாவது பாவக்காய் பாவக்காய் விதைகளும் போட்டிருந்தேன் நான். இது பாவக்காயா அல்லது வேறு இனத்தினுடையதாண்டு வடிவாக தெரியல. ஒரு குட்டி மிளகா கன்று ஒன்று வெளியில் வந்து கொண்டிருக்கு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே தேசி கேமராமேன் சொல்லிட்டு அதுக்குள்ளே முளைச்சி கொண்டு வந்திருக்குது. மிளகாய் விதைகள் எல்லாம் நல்லா அழகாக போட்டு வச்சிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.